Thiruparankundram Karthigai Deepam தொடர்பாக தமிழக அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிராக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முருகனின் அறுபடை வீடுகளில் முதன்மையானது Thirupparankundram. தமிழ் மாதமான கார்த்திகையில் மலையின் மேல் தீபம் ஏற்றுவது இந்துக்களின் பண்டைய பாரம்பரிய வழக்கமாகும். இன்று பாரதத்தில் உள்ள இந்துக்கள் தங்கள் மதத்தை பின்பற்றவும் தங்கள் மதச் சடங்குகளை செய்யவும் நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை இருப்பது வருத்தமாகவும் விசித்திரமாகவும் இருக்கிறது. இது தொடர்பான சட்ட போராட்டத்தில் உறுதியான வெற்றியை பெற்ற பிறகும் பக்தர்கள் தங்களுக்கு சொந்தமான ஒரு கோயிலில் எளிமையான அமைதியான முறையில் மத சடங்கை செய்ய முடியாவிட்டால் சொந்த நாட்டில் அவர்களால் உண்மையிலேயே அரசியல் சட்ட நீதியை பெற முடியுமா என்றால் அது கேள்விக்குறிதான். சுருக்கமாக சொல்வதானால் ஒரு கசப்பான உண்மையை பாரதத்தில் உள்ள இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்றும் நமது உரிமையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. அதாவது திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்றும் நமது உரிமையை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. முதலில் ஒரு நீதிபதியாலும் பிறகு இரு நீதிபதிகள் அமர்வாலும் உறுதி செய்யப்பட்டது. சட்டப்பூர்வமாக போராட்டம் வெற்றி பெற்றது. ஆனாலும் நடைமுறையில் நம்மை சமரசம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளியிருக்கிறார்கள். இந்துக்களே, உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். எந்த மத விழாவையாவது ஒரு வாரம் தாமதமாக தள்ளி கொண்டாட முடியுமா? ஒரு புனித நாள் கொண்டாட்டத்தை வேறு நாளுக்கு மாற்ற முடியுமா? முடியாது. ஏனென்றால் மத வழிபாட்டுக்கு உரிய புனிதமான நேரம் மற்றும் ஒவ்வொரு மதத்தின் அட்டவணை ஆகியவற்றில் சமரசம் செய்யவே முடியாது. மேலும் சனாதன தர்மத்திடமிருந்து ஒரு புனிதமான Karthigai Deepam ஏற்றும் நிகழ்வு திருடப்பட்டுவிட்டது. அந்த நிகழ்வு நிரந்தரமாக மறைந்து விட்டது. ஏன்? ஏனென்றால் அவர்கள் இந்துக்கள் தானே என்று அசாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். சில நேரங்களில் அரசு, சில நேரங்களில் நிர்வாகம், சில நேரங்களில் அரசு சாரா நிறுவனங்கள், போலி அறிவுசார் குழுக்கள் மூலம் ஒவ்வொரு முறையும் ஏற்படும் இழப்பை ஏற்றுக்கொண்டு அட்ஜஸ்ட் செய்து கொண்டு போவது இந்துக்கள்தான். நாம் உரிமையை பெற்றோம், ஆனால் பாரம்பரிய சடங்கை இழந்துவிட்டோம். இதுபோல தொடர்ச்சியாக நமது உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. நீதிமன்றத்தின் வெற்றியை தாண்டி ஒரு முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பக்தர்கள் தங்கள் சொந்த கோயில்களையும் மத விவகாரங்களையும் திறம்பட நிர்வகிக்கும் சனாதன தர்ம பாதுகாப்பு வாரியம் நமக்கு வேண்டும். இந்து மத மரபுகள் மற்றும் சடங்குகளை கேலி செய்வது சில குறிப்பிட்ட குழுக்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. மற்ற மத நிகழ்வுகளின் போது அதையே செய்யும் துணிச்சல் அவர்களுக்கு இருக்கிறதா? அரசியல் அமைப்பின் 25வது சட்டப்பிரிவு இந்துக்களுக்கான அடிப்படை உரிமையாக இல்லாமல் விருப்ப உரிமையாக மாறிவிட்டதா? ஒரு போலீஸ் கமிஷனர் அல்லது கலெக்டர் தன்னிச்சையாக ஒரு குறிப்பிட்ட ஹைகோர்ட் உத்தரவை ரத்து செய்ய முடியுமா? கோயிலுக்கு சொந்தமான சட்டப்பூர்வமான நிலத்தில் தீபமேற்றுவது தீங்கற்ற மத செயல் என்று ஹைகோர்ட் உறுதி செய்யும் பொழுது அதை நடைமுறை மத நல்லிணக்கத்துக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று யார் முடிவு செய்வது? எந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த முடிவுக்கு வருகிறார்கள்?
அறநிலையத்துறை எப்படி மறுபடி மறுபடி இந்து பக்தர்களின் நலன்களுக்கும் அவர்களின் கோவில் சார்ந்த மரபுகளுக்கும் எதிராக செயல்படுகிறது? தமிழ் அதிகாரிகள் எப்படி தங்களை முக்கியமான பொறுப்புணர்வுகளை தட்டி கழிக்க முடியும்? மத பிரச்சனை என வரும்பொழுது அரேபியாவில் உருவான அரேபிய மதங்களை பின்பற்றுபவர்கள் காட்டும் ஒற்றுமையுணர்வை இந்துக்களும் கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் தங்கள் மதத்துக்கு ஒரு பிரச்சனை என வரும்பொழுது தங்கள் இனம், பிராந்தியம் மற்றும் மொழி வேறுபாடுகளை கடந்து வருகிறார்கள். இந்துக்கள் ஜாதி, பிராந்தியம் மற்றும் மொழி தடைகளால் பிளவுபட்டிருக்கும் வரை இந்து மதம் மற்றும் அதன் நடைமுறைகளுக்கு எதிரான கேலிகள், அவமானங்கள், அத்துமீறல்கள், துஷ்பிரயோகங்கள் தொடரத்தான் செய்யும். நமது நாட்டிலுள்ள இந்துக்கள் ஒரு பொதுவான குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் கீழ் இந்து தர்மம் என்ற ஒற்றுமை உணர்வுடன் ஒன்றுபட்டு வரவில்லை என்றால் அந்த உணர்வை இல்லாமலேயே போய்விடும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும், காமாக்கியா முதல் துவாரகா வரையிலும் உள்ள ஒவ்வொரு ஹிந்துவும் சொந்த நாட்டிலேயே தாங்கள் எதிர்கொள்ளும் அவமானத்துக்கு எதிராக விழித்துக் கொள்ளும் ஒரு நாள் நிச்சயம் வரும் என்று நம்புகிறேன். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.